ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம் and welcome to your Garnish your life channel. இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது நூடுல் சலாட் அப்படின்னு ஜெர்மனில் சொல்லுவாங்க. இது ஒன்றுமே இல்லைங்க, பாஸ்தாவை வச்சுட்டு ஒரு சாலட் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத அதில் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ், ரொம்ப குயிக்காகவும் பண்ணிடலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ஆப்ஷன் தான் இந்த நூடுல் சலாட். அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கார்னிஷ் your லைஃபுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். இது செய்கிறதுக்கு பாத்திரமெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருந்தால் ரொம்பவே வசதியாக இருக்கும். அதனால் நான் பெரிய பெரிய வெசல்ஸாக எடுத்துக்கிறேன். ஹாஃப் கிலோ பாஸ்தா வச்சுட்டு இதை நம்ம செய்ய போகிறோம். அதனால் அந்த பாத்திரத்தில் முக்கால்வாசி இருக்கிற அளவுக்கு நான் தண்ணியை பிடிச்சிக்கிறேன். தண்ணி வந்து கொதிக்க தான் போகுது. அதனால் அடுப்பை வந்து நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு தண்ணியை வந்து கொதிக்க விடுங்க. இதில் 4 டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அதோட ஆலிவ் ஆயில் இல்லைன்னா நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் எந்த ஆயில் வேணால் சேர்த்துக்கலாம். பட் ஆலிவ் ஆயில் தான் பாஸ்தாவுக்கு நார்மலாக சேர்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஆயில் விடும்போது பாஸ்தா குக் ஆனதுக்கப்புறம் அது ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா செப்பரேட் ஆகி வரும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து 3 ஸ்ப்ரிங் ஆனியன் எடுத்து அதை நல்லா சாப் பண்ணிக்கலாம். ஜெம்மு சூப்பர் மார்க்கெட்டில் பாட்டிலில் வந்து குக்கும்பர் விற்கும். அது வந்து ஜவ்வ குக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பார்த்து வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கேப்சிகம் அதையும் நல்லா சாப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதோட நம்ம கார்னையும் சேர்த்துக்கலாம். அதாவது ஸ்வீட் கார்ன் இருக்கும் இல்லையா, அதையும் சேர்த்துக்க போகிறோம். அகலமான பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் 2 டீஸ்பூன் ஜென்ஃப் போட்டுக்கலாம், அதாவது மஸ்டர்ட் பேஸ்ட். அப்புறம் 4 டீஸ்பூன் வந்து மயோனீஸை சேர்த்துக்கலாம். இந்த மஸ்டர்ட் சீட் பேஸ்ட், அதாவது இந்த ஜென்ஃப் வந்து மீடியம் ஸ்பைசி இல்லைன்னா ஹை ஸ்பைசி லெவல் இருக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு எது வேணுமோ அது பார்த்து வாங்கிக்கலாம். சாலட் ரொம்ப இன்டென்ஸாக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஜென்ஃப் இன்னொரு 2 டீஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா இதில் வந்து நல்ல ஃபேட் உள்ள கேர்டு எடுத்துக்க போகிறோம். அதாவது இது வந்து 10% ஃபேட் இருக்கிற க்ரீம் யோகட், அதாவது ஜானே யோகட் அப்படின்னு சூப்பர் மார்க்கெட்டில் விற்கும். அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 300 to 400 grams நம்ம எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ வந்து நான் இதில் பாரில்லா பாஸ்தா எடுத்திருக்கேன், அதாவது மேக்கரோனி அப்படின்னு சொல்லுவோம். இந்த பாஸ்தா தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை. பெண்ணே பாஸ்தா, ஃபியூசிலி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைப்ஸ் ஆஃப் பாஸ்தா வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தண்ணி நல்லா பாயில் அடித்து நம்ம பாஸ்தாவையும் அதோடு சேர்த்துக்கிறோம். அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. லிட்டை வச்சு மூடி வச்சோம் அப்படின்னா இது கண்டிப்பாக கொதி வந்து கீழே சிந்துரும். அதனால் பண்ணலை. இப்போ வந்து நல்லா பாஸ்தா பாயில் ஆகிடுச்சு. அதை வந்து தொட்டு பார்த்து குக் ஆகிடுச்சு அப்படின்னு பார்த்ததுக்கப்புறம் தண்ணியில் வடிகட்டிக்கோங்க. இந்த மாதிரி பெரிய வலை இருந்தது அப்படின்னா ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயம் ஈஸியாகவும் பண்ணிடலாம். இதோட நல்ல கோல்டு வாட்டர் வந்து போட்டு ரின்ஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாது. அதே மாதிரி இந்த சாலட் செய்கிறதுக்கு வந்து நல்லா கம்ப்ளீட்டாக சில்லுன்னு இருக்கணும். எங்கேயாவது பிக்னிக் போகும்போது இல்லைன்னா கெட் டுகெதரில் ஒரு சம்மரில் வந்து நல்லா நமக்கு வந்து ஜில்லுன்னு எதையாவது சாப்பிட்டா எவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இது எல்லாமே வந்து நம்ம குக் பண்ணி முன்னாடியே வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் நல்லா தரோலி வந்து வாட்டர் போட்டு ரின்ஸ் பண்ணி அதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த எல்லா வெஜிடபிள்ஸையும் எடுத்துக்கலாம். அதோடு இப்போ வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கார்ன் டின்னை ஓப்பன் பண்ணிவிட்டு அதை தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த ஸ்வீட் கார்னையும் இதோட நம்ம சேர்க்க போகிறோம். ஒரு பக்கம் நல்ல எனர்ஜி கிடைக்கும், அதே சமயம் வெஜிடபிள்ஸ்லாம் சேர்க்கறதுனால ரொம்ப ஹெல்த்தியான ஆப்ஷனும் கூட. பார்க்கவே அவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கிற இந்த சாலடை வந்து நம்ம இந்த பாஸ்தாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து க்ரீம்லாம் செஞ்சு ரெடி பண்ணி வச்சுருந்தோம், அதையும் இதோட போட்டுக்கலாம். ரொம்ப முக்கியமான பார்ட் வந்து இதை வந்து நல்லா ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிக்கணும். லார்ஜ் குவான்டிட்டி செய்யும்போது எப்பயுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம பண்ணணும். கையில் வந்து எதையுமே படாமல் மிக்ஸ் பண்ணிக்கணும். எஸ்பெஷலி வந்து சம்மரில் நம்ம எப்போ தான் சமைச்சு கொண்டு போன மாதிரி இருக்கும், கொஞ்ச நேரத்துலேயே வந்து அது புளிக்க ஆரம்பிச்சிடும். இதில் எஸ்பெஷலி நம்ம வந்து கர்டு, மயோனைஸ் இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால கையில் தொடாமல் கரண்டியில் இல்லைன்னா பெரிய இந்த சாலட் ஸ்பேச்சுலா அப்படின்ற மாதிரி இருக்கும், அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம வந்து கேப்சிகம், ஸ்ப்ரிங் ஆனியன், கார்ன், அப்புறம் வந்து ஜவர் குர்கேன்னு சொன்னேன், அது எல்லாமே சேர்த்துருக்கோம். இதில் நீங்கள் வேணும் அப்படின்னா ஆலிவ்ஸு, ரெடி டு ஈட் மாதிரி டின்லேயே பீஸ் எல்லாம் விற்கும், அதையும் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ காரத்துக்கு தேவையான அளவு பெப்பரும் சேர்த்துக்கோங்க. நம்ம பாஸ்தா செய்கிறதுக்கான தேவையான அளவு சால்ட் மட்டும்தான் போட்டிருக்கோம். இப்போ வெஜிடபிள்ஸ்க்கும் இந்த க்ரீமுக்கும் எல்லாத்துக்குமே தேவையான அளவு சால்ட்டையும் இப்போ வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உடனே சர்வ் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் இது 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஸ்கூல்லேருந்து குழந்தைங்க வரும்போது பிளேட்டிங் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே ஆசையாக சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.